அட்சய திருதியை முன்னிட்டு kaniyakumari மாவட்டம் தோவாளை பூச்சந்தையில் பூக்களின் விலை கடும் உயர்வு அடைந்துள்ளது. கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் ஜெயகரன் இணைகிறார். ஜெயகரன், இது பற்றி விரிவாக பதிவு செய்யுங்க.
தமிழகத்தில் உள்ள பூச்சந்தைகளில் பிரசித்தி பெற்ற பூச்சந்தையாக kaniyakumari மாவட்டம் தோவாளை பூச்சந்தை வழங்கி வருகிறது. இந்த பூச்சந்தையை பொறுத்த வரைக்கும் ஓசூர், நிலக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்தும் பல டன் பூக்கள் தினசரி இந்த தோவாளை பூச்சந்தைக்கு கொண்டு வரப்படுகின்றன. இங்கிருந்து உள்ளூர் வியாபாரம் மட்டுமல்லாமல் கேரள மாநிலம் முழுவதும் kaniyakumari மாவட்டத்தில் தோவாளை பூச்சந்தையில் தான் பூக்கள் கொண்டு செல்லப்படுகின்றன. அது மட்டுமல்லாம சர்வதேச அந்தஸ்தையும் தற்போது பெற்று வருகிறது. வளைகுடா நாடுகளிலெல்லாம் இங்குள்ள பூக்கள் தான் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அப்பேற்பட்ட இந்த பூச்சந்தையில் பண்டிகை காலங்கள், விசேஷ காலங்கள், சுபமுகூர்த்த காலங்களில் பூக்களின் விலை 3 மடங்கு 4 மடங்காக உயர்வது வழக்கம். அந்த வகையில் இன்றைய பார்த்திருக்கிறார் அட்சய திருதியை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைத்து தங்க நகை கடைகளும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு, பூக்களால் பூஜைகள் செய்யப்பட்டு, காலை மாலை இந்த இரு வேளையும் பூஜைகள் செய்யப்பட்டு 9 மணிக்கு திறக்க வேண்டிய நகை கடைகள்லாம் காலை 6 மணிக்கே திறந்து அமோகமாக வியாபாரம் நடைபெற்று வருகிறது. எனவே பூக்களின் விலை 3 மடங்காக உயர்ந்துள்ளது. அதாவது பிச்சிப்பூ 500 ரூபாய்க்கு வித்த பிச்சிப்பூ இன்னைக்கு 2000 ரூபாயாகவும், அதே மாதிரி 100 ரூபாய்க்கு வித்த சம்பங்கி பூ இன்னைக்கு 300 ரூபாயாகவும், 200 ரூபாய்க்கு வித்த கனகாம்பரம் வந்து 1000 ரூபாயாகவும், 500 ரூபாய்க்கு வித்த முல்லைப்பூ வந்து 1500 ரூபாய், ரோஸ் வந்து 300 ரூபாய், இப்படி அனைத்து பூக்களுமே 3 மடங்கு விலை உயர்ந்துள்ளது. பூக்களின் தேவை அதிகரிப்பால் பூக்களின் விலையும் விற்பனையும் களை கட்டியுள்ளது. விஜயா.
அக்ஷய திருதியை முன்னிட்டு பூக்களின் விலை உயர்வு பற்றிய விவரங்களை பதிவு செய்து கொண்டமைக்கு நன்றி ஜெயகரன்.